Hi, welcome to Yatrastarot reading. So இது ஒரு ரிலேஷன்ஷிப் நோ கான்டாக்ட், இல்லாட்டி நீங்கள் ஒரு ஒன் சைட் லவ் பண்ணுறீங்க அப்படின் போது உங்கள் பர்சனோட எனர்ஜி உங்கள் மேலே எப்படி இருக்குது அண்ட் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கூட நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ உங்கள் பர்சனை நினச்சிக்கோங்க அண்ட் அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கார்டு எனக்கு வந்தது Nine of Pentacles. So Page of Sword. Okay, என்ன கேட்டால் இந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் இது ஒரு பாஸ்ட் பர்சனாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வேண்டவே வேண்டாம் அப்படின்ட்டு ஒதுங்கி போன ஒரு பர்சனாக இருக்கலாம். ஓகே, இல்லாட்டி அவங்க உங்களை ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஓகே, அவங்க உங்களை ஒதுக்கி இருக்கலாம், வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டு போயிருந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரியான எனர்ஜி. ஸோ ஃபர்ஸ்ட் கார்டு எனக்கு என்ன வந்துச்சு? Nine of Pentacles, Page of Sword, Eight of Cups, the Hierophant and the Chariot card. So first நம்மளுக்கு வந்த card Nine of Pentacles. So இந்த பர்சன் இப்போது உங்களை பார்த்துட்டு இருக்காங்க, ஸ்டாக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பில் எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் இவங்க அவங்க லைஃப்பில் ஒரு ஸ்டேபிளான ஒரு பொசிஷனில் இருக்கலாம். மன ரீதியாகவும் சரி, அவங்களுடைய கரியர் இந்த மாதிரியான எனர்ஜியில் அவங்க ரொம்ப ஸ்டெடியாக இருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க இது முன்னுக்கு ஒரு வேலை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டு போயிருந்துருக்காங்க. ஓகே, பட் அதே சமயத்தில் இப்போது அவங்க ஒரு ஸ்டேபிளான ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஓகே, இந்த பர்சனை பார்க்கும்போது இந்த பர்சன் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க, ஹாப்பியாக இருக்காங்க அப்படின் போது அவங்க ஒரு ஸ்டேபிளான, அதாவது ஒரு நிதானமான நிலையிலிருந்து அதை பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப ஸ்டாக் பண்ணுறாங்க. இப்போதான் அவங்கள பற்றி நினச்சி ஓகே இந்த பர்சன் ரொம்ப நாள் ஆச்சு ஒரு நியூஸ் வழி அப்படின் போது அவங்க உங்களை பார்க்குறாங்க, ஏதாவது மெசேஜ் வருமா, ஏதாவது ஒரு மெசேஜ் கான்டாக்ட் இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு எனர்ஜி. ஸோ அதே சமயத்தில் ஒரு கவலையும் இருக்குது, நம்ம இந்த பர்சனை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்ற ஒரு கவலை இருக்குது. ஓகே, ஏன்னா இப்போது இது முன்னுக்கு நடந்த ஒரு சில பிரச்சனைகள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே நிறைய வாக்குவாதங்கள் வந்திருக்கும் போது அது அப்போது அந்த தருணத்தில் அவங்களால யோசிக்க முடியல. இப்போ அவங்க யோசிக்கும் போது நிறைய விஷயம் அவங்களுக்கு புரிதல் கொடுக்குது. ஓகே, ஸோ அதே சமயத்திலும் இப்போது அவங்க என்ன மாதிரி சுச்சுவேஷன்ஸில் இருக்கணும்னா ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்காதா, ஏதாவது ஒரு சைன் கிடைக்காதா நம்மளுக்கு. ஸோ அப்படின் போது இந்த ஹைரோஃபோன் கார்டு பார்த்தீங்கன்னா இந்த கீஸ், இந்த கீ சாவி, ஓகே சாவி பார்க்குறோம், ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்காதா, ஏதாவது ஒரு டோர் ஓப்பன் ஆகாதா, இல்லை நம்மளுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு தெளிவு கொடுக்காதா? ஸோ ஏதாவது ஒரு பாத்து இருக்கா? இந்த பர்சனை நோக்கி போகிறதுக்கு ஏதாவது ஒரு டோர் ஓப்பன் ஆகுமா? ஸோ அதுக்கான சாவி கிடைக்குமா? ஸோ அந்த மாதிரியான தாட் இருக்குது. ஸோ இது அவங்களோட ஸ்பிரிட் கைட் இல்லை யாரோட கைட், மேபி அவங்களுக்கு கைட் கிடச்சிருக்கும். பட் அவங்க என்ன மாதிரி பொசிஷன் இருக்காங்கன்னா இந்த ஒரு பொசிஷனில் இருக்காங்க. ஸோ அப்படின் போது இந்த பர்சன், அதாவது நீங்கள் ஒரு கரெக்டான பர்சனாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட்டும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த பர்சன் நம்மளுடைய ஜேர்னிக்கு ரைட்டான ஒரு பர்சன் தான் அப்படின்ட்டு நான் எப்படி அதை பார்க்குறது? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ஒரு க்ளூ வேணும் அப்படின்ற ஒரு கைடன்ஸ் அவங்க எதிர்பார்க்குறாங்க, கேட்டுட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ மறுபடியும் எனக்கு இதில் ஒரு சிமிலரிட்டி தெரியுது. The Hierophant, the Chariot card நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து சிமிலர் கார்ட் தான். இந்த கார்ட்ஸ் இமேஜ் பாருங்கள். த ஹைரோஃபண்ட், ஓகே, இதெல்லாம் ஆண் பெண், இதில் வந்துட்டு இது கைடன்ஸ் கேட்குற ஒரு ரெண்டு பேர், இங்கே ரெண்டு மேல் ஃபீமேல் ஃபெமினின் மேலோட எனர்ஜி இருக்குது. ஸோ அப்படின் போது இது கைடு வந்து அவங்கள கைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த பாதையில் போன்ட்டு அவங்கள சொல்கிறாங்க. ஸோ இந்த பர்சன் உனக்கு கரெக்டாக வரும், கண்டிப்பாக நீ வந்து இந்த பர்சன் உனக்கு ஏற்ற மாதிரி ஒரு பர்சனாக இருக்கும்னு கைட் கிடைக்குது. அதே சமயத்தில் அவங்க கைட் பண்ணுறாங்க, அவங்க கைட் அவங்கள கைட் பண்ணுறாங்க. இந்த ரெண்டு கனெக்ஷன் கரெக்டாக வரும் அப்படின்ட்டு கைட் பண்ணுறாங்க, அதை நோக்கி போ அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. Okay, Knight of Wands energy இதில் இருக்குது. ஸோ இவங்களுக்கு நிறைய ஒரு இம்பல்சிவ்னஸ் இருக்குது. ஏன் குழப்பம் இருக்குன்னா, இப்போது இந்த ஒரு கைட், த சேரிட் எனர்ஜி இல்லைன்னா, let's say அவங்க கைட் அவங்கள கைட் பண்ணலை அப்படின்னா அவங்களுக்கு எங்கே என்ன பண்ணணும்னு தெரியாது. ஸோ பக்கத்தில் இங்கே இங்கே டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அது அந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லேயே உட்காந்துருவாங்க. ஸோ அதனால தான் அவங்களோட energy Knight of Wands energy இம்பல்சிவான ஒரு பர்சன். சடனாக யாராவது சொல்லி சடனாக அந்த கைட் அனுப்பி தான் ஏதாவது புரியும் அப்படின்ற மாதிரி ஒரு பர்சன். ஸோ என்ன உணர்றாங்க அப்படின்னா, உங்களை மிஸ் பண்ணுது ஒரு சில கவலை இருக்குது. அதே சமயத்தில் அவங்க கைட், நீ இதை விஷயம் பண்ண, நீ இந்த ஒரு பாதையில் போ, கண்டிப்பாக இந்த பர்சனுக்கும் உனக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்ட்டு கைட் பண்ணுறாங்க. பட் அவங்களால அது கைட் புரியுது, அந்த பாதையில் போகிறாங்க. பட் ஆனாலும் இந்த எனர்ஜி அவங்களுக்கு சடனாக தோணும், சடனாக ஆஃப் ஆகுது, சடனாக தோணுது, சடனாக ஆஃப் ஆகுது, அந்த மாதிரி ஒரு எனர்ஜி. ஓகேவா?
ஸோ இவங்க என்ன தான் சொல்ல நினைக்கிறாங்க நம்ம பார்ப்போம். இந்த எனர்ஜியில் இருக்காங்க, என்ன தான் சொல்ல நினைக்கிறாங்க. Okay, I wish I could share my good news with you. So நம்ம மொதல் பார்த்த மாதிரி அவங்க லைஃப்பில் இப்போ ஒரு ஸ்டேபிளான ஒரு பொசிஷனில் இருக்காங்க. நிறைய விஷயத்த அவங்க பார்த்துட்ருக்காங்க. கரியர் வைஸ் நிறைய விஷயம் அவங்க பெட்டராக இருக்கலாம். இல்லை இது முன்னிக்கு அவங்க எனக்கு நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டேபிள் இல்லாத ஒரு பர்சனாக இருந்திருக்கலாம். நைன் ஆஃப் ஒன் எனர்ஜி நம்ம பார்க்குறோம். அப்படின் போது இப்போ கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்காங்க போது நான் இப்போ ஒரு பெட்டரான பர்சன் ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம் சொல்லணும்னு கூட நினைக்கிறாங்க. We both know I'm not the one for you. So அவங்களுக்கே தெரியுது அவங்க ஒரு ஸ்டேபிளான ஒரு பர்சன் கிடையாது. உங்களுக்கான அவங்கள விட பெஸ்ட்டான ஒரு பர்சன் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இருக்கலாம், இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. I will wait for a sign from you. நம்ம முதல் சொன்ன மாதிரியே தான் இந்த ஒரு காட்டில் இந்த கீ ஏதாவது ஒரு க்ளூ கிடைக்காதா, ஏதாவது ஒரு டோர் ஓப்பன் ஆகாதா அப்படின்ற மாதிரி ஒரு தாட், அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்காங்க. Okay, so just being near you is intoxicating. So உங்கள் கூட இருக்கிறது அவங்களுக்கு அது ஒரு ஹீலிங் மாதிரி, அது ஒரு பீஸ் கொடுக்குது, அது ஒரு வார்ம்னஸ் கொடுக்குது. ஸோ அதனால் அவங்க அதை விட்டு போனது, அது உங்களை விட்டு போனது கவலை கொடுக்குது. ஓகே, ஸோ லாஸ்ட்டாக I want to be more than friends. Okay, I know exactly what I'm doing. So அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அவங்க இப்போ ரியலைஸ் பண்ணுறாங்க. பட் அதே சமயத்தில் அவங்க வந்தால் ஒரு ஃப்ரெண்டாக இருக்க வேண்டாம், மறுபடியும் அந்த ஒரு லவ் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. சொல்லணுன்ட்டு தோணுது. எப்போவுமே அது அந்த தாட்ஸ் இப்போ ரீசெண்டாக அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ பட் ஸ்டில் உங்கள் ஏஞ்சல் இந்த ரிலேஷன்ஷிப்க்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Angel message, recovery. So இந்த ரிலேஷன்ஷிப் ரீகவர் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. வேறு என்ன சொல்கிறாங்க? Not the right time. Okay, so recover பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது, பட் இன்னும் அதுக்கான டைம் இன்னும் கூடி வரலை. சுச்சுவேஷன்ஸ் மொதல் இம்ப்ரூவ் ஆகணும், அவங்க முழுமையாக ஸ்டேபிள் ஆகணும். நீங்கள் கொஞ்சம் பேஷண்ட்டாக வெயிட் பண்ணணும். உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஏதாவது ஒரு கட்டத்தில் இருக்கீங்கன்னா அந்த டைம் அந்த சுச்சுவேஷன்ஸ் மொதல் இம்ப்ரூவ் ஆகணும். அவங்க மொதல் ஒரு மனநிலைக்கு வரணும், ஒரு உறுதியான ஒரு மனநிலைக்கு வரணும். அதுக்கப்புறம் ஒரு சில விஷயம் நடக்கும் அப்படின்ட்டு கைட் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இப்போ தான் not the right time சொல்லியிருக்காங்க, இல்லவே இல்லைன்னு சொல்லலை, கண்டிப்பாக ரீகவராக ஆகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறவங்க தொடர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், குழம்ப வேண்டாம். உறுதியாக இருக்கீங்களா? உறுதியாக இருங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். And thank you so much for வாட்சிங்.